சிம்பிளாக ஈஸியாக மடக்கு ஸ்வீட் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது தீபாவளி மட்டும் இல்லை, பொங்கல் சங்கராந்தி கூட நீங்கள் பண்ணலாம். இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே வந்து கிடையாது. நம்ம டீ கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்துக்கு இது கெட்டு போகாது. நீங்கள் எப்போவுமே ஒரே மாதிரி ஸ்வீட் பண்ணுறதுக்கு இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய லேயர்ஸோட கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதே சமயம் நல்ல ஜூஸியாகவும் இருக்கும். இதே மாதிரி நான் ஆந்திரா ஸ்பெஷல் கஜா ஸ்வீட்டும் கர்நாடகா ஸ்பெஷல் சிரோட்டியும் நான் வீடியோ போட்டிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை கப் மைதா எடுத்துக்கலாம். மைதா பிடிக்காதவங்க கோதுமை வந்து யூஸ் பண்ணி பண்ணலாம். நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு, பேக்கிங் சோடா, மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கலருக்காக தான். மஞ்சள் தூள் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து எடிபிள் ஃபுட் கலர் இருக்கும், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் போட்டால் ஒரு நார்மல் எல்லோ கலர் தான் வரும். நீங்கள் கலர் ஆட் பண்ணிங்கன்னா நல்ல எல்லோஷ் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு செமி சாஃப்ட் டோ மாதிரி கொண்டு வந்துடுங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. கொண்டு வந்ததுக்கப்புறமா பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் செய்யும்போது மாவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும், அப்போ தான் அந்த ஸ்வீட் நல்லா வரும். ஸோ இது அப்படியே இருக்கிற டைமில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாவு, மைதா மாவும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதாக வந்து பார்த்திங்கன்னா அந்த லேயர்ஸை வந்து பிரிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆயில் வேணாம் அப்படின்னா நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணலாம். இப்போது அந்த மாவு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாவு எடுத்து நம்ம ஓரளவுக்கு தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். இதில் வந்து ஒரு அஞ்சு பால்ஸை ஈக்குவலாக டிவைட் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சப்பாத்தி அளவுக்கு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து லேயர்ஸ் பண்ணுவோம். ஆனால் நான் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் காட்டுறேன். இதை வந்து மாவு தூவிட்டு நல்லா தின்னாக தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நம்ம அப்படியே ரோல் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி நான் காட்டுறேன். அதே சமயம் இந்த மாவு தேய்க்கிற டைமில் நீங்கள் வந்து ரொம்ப தின்னாக தேய்ச்சிடக்கூடாது, அதே சமயம் திக்காகவும் தேய்க்கக்கூடாது. திக்காக தேய்ச்சிங்க அப்படின்னா லேயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் திக்காக வரும். ஸோ மீடியமாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தின்னாக இருந்தால் போதும். பரோட்டா அளவுக்கு தின்னாக நம்ம வந்து தேய்க்கணும்னு அவசியமே இல்லை. இப்போது இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் மைதா மிக்சரை வந்து நம்ம வந்து தடவிடலாம். இதில் வந்து மைதா உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அரிசி மாவு, கோதுமை மாவு எது வேணாலும் மிக்ஸ் பண்ணலாம். ஸோ இப்போது நல்லா தடவி விட்டுக்கணும். ஸோ இது ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இதை ரோல் பண்ணும்போது ஒவ்வொரு லேயர்ஸ் வந்து தனித்தனியாக வரணும் ஃப்ரை பண்ணும்போது. அதுக்காக தான் நம்ம இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுறோம். ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு லேயருக்கு மேலே இன்னொரு லேயர் வச்சு பண்ணுவாங்க. அது வந்து ஒரு மெத்தட் நான் சொன்னேன். இது வந்து உங்களுக்கு நான் சொன்ன அந்த சின்ன டிப்ஸ்ன்னு சொல்லலாம், ட்ரிக்குன்னு சொல்லலாம். ஒரே மாவை தேய்ச்சிட்டு இதை ரோல் பண்ணும்போது சூப்பரான நிறைய லேயர்ஸ் வந்துடும். இது வந்து நமக்கு ஈஸி தான்.
இதை ரோல் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். நல்லா டைட்டாக ரோல் பண்ணிவிடுங்க. தேவையான அளவில் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் மடக்கு ஸ்வீட் ரொம்ப பெருசாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் பெருசாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து எல்லா ரெசிபிக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். மடக்கும் பண்ணலாம், கஜ்ஜா ஸ்வீட்டும் பண்ணலாம், சிரோட்டிக்கும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை எடுத்துகிட்டு எவ்வளோ லேயர்ஸ் இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே மாவு தூவிட்டு ரொம்ப தேய்க்க வேணாம், ஒரு ஓரளவுக்கு திக்காக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணும். இது பெருசாக வேணும்னாலும் நீங்கள் பெருசாக தேய்ச்சிக்கலாம். அதே சமயம் லேயர்ஸ் வந்து போகாத மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ கடைகளில் எல்லோ கலர் இருக்கிறதுனால நான் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ப்ளைனாக ஒயிட் கலரில் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதுக்கப்புறம் நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கூட ஃப்ரை பண்ணலாம். லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் சூடாக இருக்கணும். அப்போ தான் அந்த லேயர்ஸ் வந்து அப்படியே பிரிஞ்சு வரும். நீங்கள் எடுத்தோன்னா லோ ஃப்ளேமில் போட்டிங்க அப்படின்னா அது பிரிஞ்சு வராது. ஸோ ரெண்டு பக்கம் சைடும் நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இதுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். மொத்தமாக வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் இது செய்கிறதுக்கு. ஒன்றரை கப் மைதாக்கு. நீங்கள் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா டைம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கிறிஸ்பி ஆகாமல் நம்ம எடுக்கவே கூடாது. அப்படி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வாரத்துலேருந்து ரெண்டு வாரம் வச்சுருக்கும் போது அப்படியே சொத சொதன்னு ஆகிடும். ஸோ அப்படிங்கும்போது சாப்பிட முடியாது, கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால எப்போவுமே கலர் வந்து கொஞ்சம் மாறினாலும் பரவாயில்ல, உங்களுக்கு கொஞ்சம் எல்லோயிஷாக இருக்கிறது கொஞ்சம் கலர் மாறினாலுமே நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி தான் எடுக்கணும். கடைகளில் டோட்டல் எல்லோவாக இருக்கிறதுக்கான ரீசன் ரொம்ப கலர் யூஸ் பண்ணுறதுனால லெமன் எல்லோ கலரெல்லாம் நிறையா போடுவாங்க, அதனால தான் அவ்வளோ கலராக இருக்குது. ஸோ மஞ்சள் அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா நார்மல் கலர் தான் வரும். ஸோ பாருங்கள், இந்த லேயர்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிலை அப்சர்வ் பண்ணாது. இதை எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்க அப்படின்னா இருக்கிற ஆயிலையுமே அப்சர்வ் பண்ணிக்கும். ஒரு கப் மாவுக்கு நமக்கு இவ்வளோ வந்து மடக்கு கிடச்சிருக்கு. இப்போது சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணணும். அரை கப் தண்ணி, ஒரு கப் சுகர், இல்லைனா முக்கால் முக்கால் கப் சுகர் போட்டுக்கலாம். சுகர் சுகர் பிடிக்காதவங்க நீங்கள் வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு கம்பி பதமெல்லாம் வரணும்னு அவசியமே இல்லை, பிசு பிசு பதம் வரலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஒரு கம்பி பதம் வந்துருச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, கவலைப்படாதீங்க, அதுவுமே பர்ஃபெக்டாக தான் இருக்கும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன். நல்லா வந்து பிசு பிசுன்னு வந்துருச்சு. இந்த பதம் வர்றதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். மீடியம் ஃப்ளேமில் வச்சா ஃபைவ் மினிட்ஸ்லேயே நமக்கு வந்துடும். ஃப்ளேவருக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி பிடிக்கல அப்படின்னா சிம்பிளாக கூட நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ இந்த ஸ்வீட்டெல்லாம் மடக்கெல்லாம் இதில் போட்டுட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா ஜூஸை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக வச்சிடலாம். மீதி ஃப்ரை பண்ணுற மீதி ஃப்ரை பண்ணுறதையும் இதில் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
நம்ம ஜாங்கிரி, பாதுஷா இது எப்படி பண்ணுவோமே எப்படி பண்ணுவோமோ அதே மெத்தட் தான் இதுவும். ஸோ பாருங்கள், நமக்கு அப்படியே ஜூஸியாக கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சு. இன்னும் டைம் ஆக ஆக அது நல்லா வந்து ட்ரை ஆகிடும். இதே மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்ட் என்கிற வெப்சைட்டையும் ஃபிஃப்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.